பேணித் தொழுமவர் பொன்னுலகு ஆளப் பிறங்கருளால் ஏணிப்படி நெறியிட்டுக் கொடுத்து இமையோர் முடிமேல் மாணிக்கம் முத்து மரகதம் போன்றும் மயிரும் மன்னி ஆணிக் கனகமும் ஒக்கும் ஐயாறன் அடித்தலமே. இந்த தலம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலத்தில் ஐம்பத்தி ஓராவது தலமாக விளங்குகிறது. இறைவன் பஞ்சபூத தலத்திலே மண் தலமாக இந்த தலம் விளங்குகிறது. அம்மை காமகோட்டி என்று முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்து இங்கே தர்ம சம்பர்த்தினியாக விளங்குகிறார். முருகப்பெருமான் வில்லேந்திய வேலராக இருந்து வேலவன் கோட்டத்திலே இருந்து அருள் பாலிக்கின்றார். இந்த தலம் நந்தியம்பெருமான் தன் தமிழகத்தில் உள்ள பதினெட்டு ஆதீனங்களினுடைய முதல் குருநாதராக விளங்குகின்ற நந்தியம்பெருமான் அவதார தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது. சுசிரதன் என்ற அந்தண சிறுவனுக்காக யமனை சம்ஹாரம் செய்து அந்த இதனால் ஆட்கொண்டேஸ்வரர் என்ற இங்கே கஷேத்திர பாலகராக விளங்குகிறார். திருக்கடவூர் போன்று இதுவும் ஒரு யம சம்ஹார தலமாகவும் இங்கே குங்கிலியம் போடுகின்ற ஒரு பழக்கமும் இருக்கிறது. அந்த புகை கூட தெற்கு நோக்கி தான் செல்லும். அந்த புகை போகின்ற அளவிற்கு இவர்களுக்கு யமபயம், நோய், பிணி இவைகள் அண்டாது என்பது இன்றைய வரைக்கும் உள்ள இது. பாம்பா பாம்பு, பூரான் போன்ற கொடிய விஷச்சந்துக்கள் அவர்களை இந்த அணுகாது என்பது. இந்த திருக்கோயில் திருப்பணி தொடங்கி கும்பாபிஷேகம் முடிந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்ட காரணத்தினால் இன்றைய நாள் திருப்பணி தொடங்கி இருக்கிறது. இது பதினைந்து ஏக்கர் சுற்றளவு கொண்ட ஐந்து பிரகாரங்களை கொண்ட தலம் இந்த தலம். அதனால் இது ஒரு ஆண்டுக்குள் மிக விரைவில் இந்த திருப்பணிகள் செய்யப்பட்டு வருகின்ற தை மாதத்திற்குள் கும்பாபிஷேகம் நடத்துவது என்பது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்கப்பட்டிருக்கு? இதுக்கு அரசு எதுவும் நிதி
அரசுகிட்ட நாங்கள் எதுவும் கேட்குறதில்ல.
ஆ கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட்?
ஏன்னா அன்பர்கள் மூலமாகவே ஏற்கனவே முன்னாடி செய்த அந்த தொண்டை அன்பர்களே இதுக்கு செய்ய தயாராக இருக்கிறார்கள். அதோட கைலாயம் அப்பர் பெருமானுக்கு கைலாய காட்சி கொடுத்தது. காவிரி வழிவிட்டு சுந்தரருக்கும் சேரமான் பெருமானுக்கும் வழிவிட்ட தலம் இந்த தலம். ஆகையினால் கைலாயம் சென்றவர்கள் எல்லாம் இங்கே வந்தால்தான் அதற்குரிய பலன் கிடைக்கும். கைலாயம் போக முடியாதவர்கள் இங்கே தரிசனம் செய்தாலும் அந்த பலன் கிடைக்கும். ஆகையினால் கைலாயம் சென்றவர்கள் எல்லாம் தங்களுடைய பங்களிப்பாக கைலாய மலைக்கு அவர்களால் திருப்பணி செய்ய முடியாது. ஆகையினால் இந்த திருப்பணியில் அப்படிதான் சென்ற முறை ஒவ்வொரு கைலாயம் போ ஒரு முறை போயிட்டு வந்தால் அவர்கள் பத்தாயிரம் வீதம் அவர்கள் இந்த திருப்பணிக்கு கொடுத்தார்கள். அதே போன்று இந்த தடவையும் அவர்களெல்லாம் அணுகி தமிழகத்தில் பல லட்சம் பேர் கைலாய யாத்திரை சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் அதை கொண்டு கொடுத்தார்களே ஆனால் மிக சீரிய முறையில் இந்த கும்பாபிஷேக திருப்பணி நடைபெறும்.